தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்.
எதிர்கொண்டனரே. எபிரேயர்களின் சிறுவர்க்குலாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று. மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் கொடிகள் யாவும் அவர்தமுடைமையே. ஏனென்றால் கடல்களை நிலை நாட்டியவர் அவரே. எபிரேயர்களின் சிறுவர் ஆண்டவரது மலை மீது ஏறிச் செல்ல தகுந்தவன் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவன் யார்? மாசற்ற செயலினன், தூய உள்ளத்தினன், பயனற்றதில் மனத்தை செலுத்தாதவன், தன் அயலானுக்கு எதிராக வஞ்சகம் ஆணையிடாதவன். எபிரேயர்களின் சிறுவர்க்குலாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராம் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. இவனே ஆண்டவரிடம் பெறுவார். இவனே தன்னை காக்கும் ஆண்டவரின் மீட்பு அடைவான். இறைவனை தேடும் மக்களினம் இதுவே. யாக்கோப்பின் கடவுளது திருமுகம் நாடுவோர் இவர்களே. எபிரேயர்களின் சிறுவர்க்குள்ளாம் ஒலிவ கிளைகள். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். பழங்கால கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாண்புமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாண்புமிகு மன்னர் இவர் யாரோ?
மகிமை வணக்கம் புகழுமக்கே, எழிலா சிறுவர் திரளுமக்கே, அன்புடன் பாடினர் ஓசானா. வானோர் அணிகள் அனைத்தையும் உன்னதங்களிலே உம்மை புகழ ஆதியோரும் யாவும் ஒன்றாய் புகழ்ந்திடுமே. கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே, எழிலா சிறுவர் திரளுமக்கே, அன்புடன் பாடினர் ஓசானா. எபிரேயர்கள் மக்கள் திரள் குருத்துகள் ஏந்தி எதிர்கொண்டார். வேண்டலும் காணிக்கையும் கொண்டு வருகின்றோம். கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே, எழிலா சிறுவர் திரளுமக்கே, அன்புடன் பாடினர் ஓசானா. ஆயிரக்கணக்கான வருடங்கள் இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளி. ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. மாமரி பிறந்தவரே, மாமுனி கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே.
மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாமுனி சுசை
ஓசானா, தாவீது ஹோசானா, ஹோசானா. தாவீது அரசரின் புத்திரரே.